உங்கள் கனவை என்ன தடுக்கிறாங்க?
அம்மா எனக்கு வந்து நடிக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது, 12th முடிச்ச உடனே நடிக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது, இல்லை எனக்கு நான் ஒரு பெரிய பாடகி ஆகணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, நான் வந்து ஆகிறேன் அப்படின்னு. ஒரு நல்ல படிப்பெடுத்து நீ படி, அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ அதுக்கப்புறம் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, உங்களுக்கு என்ன ஆகணும் அப்படின்னு. நீ டீச்சர் ஆயிரு அப்படின்னாங்க எங்கள் அம்மா. எங்கள் அப்பா என்ன சொன்னார், நீ வந்து நல்லா பேசுகிற, நீ வந்து வக்கீல் ஆயிரு, என் புள்ள சாரதாமணி BA LLB ஜோதிமணியோட புள்ள அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பாவுக்கு பேர் வேணுங்களாமா. அதுக்கு நான் கஷ்டப்பட்டு உட்காந்து படிக்கணுங்களாமா. LLB கடிச்சாதான் வந்துட்டு நீ ஒரு கலைத்துறையில் வந்துட்டு நீ போக முடியும் அப்படின்ட்டாங்க. சரி எனக்கும் கொட்டைக்கிட்டு கொட்டைக்கிட்டு உங்களை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாகவே இருந்தேன் சார்.
ம்.
அதுவும் கிடச்சிச்சு, 2 வருஷம் போயிட்டு இருக்கேன். ஆனால் இன்ன வரைக்கும் நான் அந்த சைடை தாட்டலை சார். இவங்க அதாவது யூடியூப்ல போறியா ஓகே, ஆல்பம் பண்ணுறியா ஓகே, ஆனால் touch scene, hug scene, glamour no, அவ்வளோதான்.
ஆ.
அப்படி
என்ன உங்களுக்கு பயம்?
பயம் என்னன்னா, எனக்கு ஒரு வக்கீல் ஆகணும்னு ஆசைங்க.
ஓகே.
அப்பாவோட ஆசை. ஆக்டிவ் அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே பண்ணுறாங்க, சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாம் ஆயத்தம் பண்ணுறாங்க. 10ஓட 11 நிற்காம நீ தனியாக கெத்தா நில்லு அப்படிங்கிறாங்க.
10ஓட 11 நிற்கணும் அப்படின்னா எனக்குள்ள இருக்க டேலண்ட் என்னங்கிறத நீங்கள் எனக்கு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி படிக்கிற கூட்டம் நிறையா இருந்துச்சு, படித்து வேலைக்கு போகணுன்னு. இப்போ நடிக்கிற கூட்டம் அதிகமாயிடுச்சு.
நீ வக்கீலுக்கு படித்து முடிச்சுட்டு நாளைக்கு கோர்ட்டில் நிற்கும் போது அடுத்த சீன் போய் நீ நடிச்சிட்டு இருப்பியா போய்?
நீ வக்கீலுக்கு படிச்சிட்டேன்னா உன்னுடைய அந்த கலைத்துறை அப்படிங்கிறத வந்துட்டு நான் உனக்கு ஓகே சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங் சொன்னீங்களா?
சரி, ஆமாம்
ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ நான் செகண்ட் இயர் போயிட்டேன், ஒரு வருஷம் ஓடிருச்சு, கஷ்டப்பட்டு இவ்வளோ இவ்வளோ புக்கு சார். படிக்காத பிள்ளைங்களுக்கு தெரியும் சார், இவ்வளோ இவ்வளோ புக்கு படித்தோன்னா எப்படி மண்டையில் எனக்கு மண்டை ப்ரெஷர் ஆகுது சார், அந்த அளவுக்கு டிப்ரெஷன் சார். அரியர் வச்சேன்னா அரியரா அப்படியா, நீ படிக்கல ஒழுங்காக படிச்சிருக்கணும், எங்கே ஃபோனை தூக்கிட்டு இருந்தா எப்படி? ஃபோனே எடுக்கிறது இல்லை சார். ஃபோனை எடுத்து அதை ரீல்ஸ் ஏதாவது நம்மளோட ஒரு கலையை வந்துட்டு அதுலேயாவது காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் ஏதாவது பண்ணுவேன் சார். அதுக்கும் ரீல்ஸாக ஆரம்பிச்சுட்டா அப்புறம் ஓ அரியர் தான் கிளம்பு கிளம்பு அப்படிம்பாங்க. ஆனால் சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்கிறாங்க, படிப்பில் சாதிக்கணுங்கிறாங்க. இவங்க வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி தானே சார் இது சொன்னாங்க. ஆக்சுவலாக இது ஒரு அக்ரிமெண்ட் தானே சார். இவங்க எப்படி சார் அதுக்கு தடை போடலாம்? சொல்லுங்கள் சார், கேளுங்க சார்.
லாயருக்கு வாதாட என்னை நியமிச்சிருக்கிறாங்கப்பா, அது தெரிஞ்சுக்கங்க.
ஆமாம்.
ஆமாம், சொல்லுங்கள். வாய்தா வாங்காம பதில் சொல்லுங்கள்.
வக்கீலாக இருந்தால் மெயின். நீ வக்கீல் முடிச்சுட்டு நீ என்ன வேணா பண்ணிக்கோ,
ஏம்மா நான் வக்கீல் முடிக்கிறதுக்குள்ள எனக்கு 25 26 வயசு ஆயிடுமா?
அதான அக்ரிமெண்ட்டு.
அண்ணா இங்கே பாருங்க, அப்பா வந்து சாரதாமணி BA LLB ஆகணும்னாங்க.
ஏம்மா முடிக்காம BA LLB எப்படிம்மா போட்டுக்குவ?
இல்லை நான் கண்டிப்பாக நான் முடிச்சிருவேன்.
இப்போ நடிக்க போறாங்க அப்படின்னா எத்தனை வருஷம் நடிச்சிருவாங்க? அவங்க அழகு இருக்க வரைக்கும் நடிப்பாங்க. அதே முடிஞ்சு போச்சு அப்படின்னா அவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரிய போறது கிடையாது.
அழகு இருக்கிற வரைக்கும் நடிக்கிறது கிடையாது, திறமை இருக்க வரைக்கும் நடிப்பாங்க.
அப்புறம் திறமைக்கு வாய்ப்பு கிடையாது. அது அதோ ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு மட்டும் தான் கிடைக்குது. அதே அந்த படிப்புங்கிறது இன்னைக்கு நாளைக்கு வக்கீல் அப்படின்னா அதுக்கப்புறம் ஜட்ஜுன்னு ஒரு கௌரவமான இடத்துக்கு போவ இன்னைக்கு.
இப்போ நான் அந்த விஷயத்தை நான் எடுத்து படிக்கவே இல்லை. படிக்காம உட்காந்து நான் உங்ககிட்ட பேசினேன் அப்படின்னா நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்டு, 100க்கு 100 உண்மை. அதுக்காக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். நான் கண்டிப்பாக படித்து அந்த வக்கீலுங்கிற பேர் வாங்கினதுக்கப்புறம் நான் படிக்கிறேன், அதாவது நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பேன்.
சரி, ஓகே. ஆ ஆ சரி,
ஆனால் இப்போ நான் படிச்சுட்டு இருக்கேன், வக்கீல் எடுத்து தான் படிச்சுட்டு இருக்கேன், நீ சொல்கிறது தான் நான் படிச்சுட்டு இருக்கேன்.
நீ எப்போ எத்தனை அரியர் வச்சிருக்க?
அதை பற்றிலாம் ஏமா கேட்குற?